TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாடு அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி இப்பொழுதே மிக வேகமாக செல்லத் தொடங்கிவிட்டது. பரபரப்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலேயே பற்றி கொண்டது, தொற்றிக் கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எப்படி திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு, குறிப்பாக திமுகவிற்கு எழுத்தாளர்கள், அதே போல பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அதே போல் எக்ஸ்தல பதிவாளர்கள், சமூக ஊடக பதிவாளர்கள், யூடியூப் பதிவாளர்கள் என்று ஒரு பெரிய பெரும் கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவிற்கு ஆதரவாக எப்படி இறங்கியதோ அதுபோன்று இந்த முறையும் ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு இறங்கியது. காரணம், சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களை பற்றி அந்த அவர் பேசிய கருத்துக்களை வெளியில் சொன்னதா சொன்னதால் அதை வந்து அது வந்து ஒரு அவதூறு பரப்பியதாக திராவிடர் கழகம் தரப்பில், திராவிட இயக்கங்கள் சார்பில் குற்றம் சாட்டப்பட்டதால் இரு தரப்பிற்கும் பெரிய வாக்கு வாத விவாதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அவர் வந்து நான் ஈவே ராமசாமி அவர்கள் பேசியதைத்தான் பேசினேனே தவிர அவரை பற்றி நான் பேசவில்லை என்று கூறி அதற்கான சான்றுகளை இவர்கள் கேட்டபோது நான் நீதிமன்றத்தில் கொடுத்துக்கிறேன், நீங்கள் தான் வழக்குக்கு போயிட்டீங்களே என்று அதற்கு தள்ளி வச்சிருக்கார். அதற்கு பிறகு இடைத்தேர்தல் நடந்தது. அதில் இருபத்தி நான்காயிரம் வாக்குகளுக்கும் அதிகமாக பெற்று நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. பதினைந்து விழுக்காடுகளை தாண்டி இருக்கிறார்கள். இதெல்லாம் அரசியல் பரபரப்பு. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அவர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே கட்சியை அறிவித்து விட்டாலும் கூட நாடாளுமன்றத்திலும் அவர் பங்கேற்கவில்லை. அதற்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் போட்டியிடவில்லை. ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் போட்டியிடவில்லை. கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட மூன்று தேர்தல்களை அவர் தவிர்த்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எமக்கு இலக்கு என்று முன்னரே கூறியதாக அவர் கூறுகிறார். அவ்வாறு தான் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி செல்கிறேன் என்று அதற்கேற்ப வியூகம் அமைப்பதாகவும் அவர் கூறினார். இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வியூக அமைப்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ஸ் அப்படின்னு வந்து பார்க்க போனால் நிறைய பேர் பெயர் வந்து அடிபட்டது. ஐயநாதன் அவர்கள், அதற்கு பிறகு ஜான் ஆரோக்கியசாமி, இவருடைய பெயரெல்லாம் அங்கே வந்து அவங்க பணியாற்றாங்க அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியானது. அதற்கேற்ப அவர்களும் செயல்பட்டார்கள். இப்பொழுது வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து தற்பொழுது களமிறங்கியிருக்கிறார். அவர் விஜய் அவருடன் நேரடியாக சந்தித்து பேசிவிட்டு அடுத்த நாளே ஒரு சர்வே ரிப்போர்ட், அதாவது வந்து கருத்து கணிப்பு முடிவை ஒன்றை, அறிக்கை ஒன்றை கொடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதில் பதினைந்திலிருந்து பதினாறு விழுக்காடு விஜய் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருப்பதாக அந்த கருத்து கணிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. நீங்கள் பிரசாந்த் கிஷோர் வந்து முதல் நாள் விஜயை பார்த்துட்டு இரண்டாவது நாள் கருத்து கணிப்பை வந்து அவர் அறிக்கையை அளிக்கிறாருன்னா அப்போ ஏற்கனவே கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். பிரசாந்த் கிஷோர் இது போன்று இந்தியாவுடைய பல இடங்களில் அவருடைய ஐபேக் நிறுவனம் இருக்கின்றன, அதற்கேற்ற ஆட்கள் இருக்காங்க. வழக்கமாக ஒரு சர்வே எடுக்கணும்னா அவர் பேசி என்னென்னவெல்லாம் வேண்டும் ஒரு அரசியல் கட்சிக்கு, ஐபேக் நிறுவனம் என்ன செய்ய வேண்டும், அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இவர் வந்து அரசியல் ஆலோசகராக வியூகம் அமைப்பவராக என்னவெல்லாம் அவர் செய்து கொடுக்க முடியும் என்று கேட்டு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க, இந்தந்த போர்ஷன் இந்தந்த இந்த இந்த பணி இவர்களுக்கெல்லாம் பிரித்து கொடுப்பாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களும் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு பொதுவாக நம்ம பார்க்க போனால் அவருடைய முதல் வேலை என்னவா இருக்குன்னா, வந்து அந்த அரசியல் கட்சி வந்து அந்த தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி, எடுத்துக்காட்டாக விஜய் கட்சி எடுத்துப்போம். விஜய் கட்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும், இப்பொழுதிருந்தே அவர்கள் என்ன வியூகத்தை வகுக்க வேண்டும், என்ன விதமான பிரச்சனைகளை மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேச வேண்டும், எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம் இருக்காங்க, கூட்டணி போக வேண்டுமா போக வேண்டாமா, அதே போல் கூட்டணி செல்லாமல் தனித்து நின்றால் நமக்கு எவ்வளோ வாக்குகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் முதல்ல வந்து அவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுக்கணும். மக்களினுடைய நாடி துடிப்பை முதலில் அறிய வேண்டும். இதற்கு தான் இது போன்ற கருத்து கணிப்பு நிறுவனங்கள் மிக முக்கியமாக பயன்படுகின்றன. முதல்ல வந்து இப்போ விஜய் பற்றி தமிழ்நாடு முழுவதும் மக்களுடைய எண்ண ஓட்டங்கள் என்னவாக இருக்கின்றன அப்படின்னு தான் இப்போ வந்து ஆக்சுவலாக ஐபேக் எடுத்திருப்பாங்க. அவர்கள் வெளியிட்ட தகவல் மட்டும்தான் பதினைந்து விழுக்காடு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே தவிர அதெல்லாம் இல்லாமல் துல்லியமாக பல கணக்குகளை ஐபேக் எடுத்திருப்பாங்க. எடுக்காமலாம் அறிக்கையை வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதும் தற்பொழுது என்ன ஸ்கோப் இருக்கிறது, அது வந்து என்ன விதமான இவர்களுக்கு எதிர்காலம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பதினைந்துலேருந்து பதினாறு விழுக்காடு இருக்கிறது என்று சொல்லும் போதே நமக்கு புரிஞ்சுக்கலாம் என்ன காரணம் என்றால், புத்தம் புதிய கட்சி ஏற்கனவே நீங்கள் வந்து இப்போ திமுக எழுபத்தி ஐந்து விழுக்காட்டை வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் தொட்டுவிட்டது. அது மிகப்பெரிய ஒரு உச்சம் திமுகவிற்குன்னு சொல்லலாம். இதற்கு முன்பு அந்த உயரத்தை வந்து தொற்றிருக்கிறார்கள் என்பது எனக்கு சந்தேகம்தான். ஐம்பது அறுபது விழுக்காடுகளை தாண்டி தான் எனக்கு நினைவு. இப்பொழுது எழுபத்தி ஐந்து விழுக்காடு விழுக்காடுகளை தாண்டி இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி பதினைந்து விழுக்காட்டை தாண்டி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில வந்து விஜய் கட்சி வந்து மூன்று தேர்தல்களை தவிர்த்து விட்டு நான்காவது தேர்தலில் அவங்க களமிறங்க போறாங்க. இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. அதிமுக ஒரு பக்கம் அவர்கள் வியூகம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அடுத்த தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்பொழுது தயாராகிவிட்டது. ராபின் சர்மா அங்கே வந்து ஆலோசகராக களமிறங்கியிருக்கிறார். எனவே இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சீமான் அவர்களுக்கும் திராவிட திமுகவிற்கும், சீமான் அவர்களுக்கும் விஜய் கட்சிக்கும், விஜய் கட்சிக்கும் திமுகவுக்கும் இப்படி வந்து அரசியல் தலைவர்கள் அரசியல் நிர்வாகிகளுக்கிடையே வாத விவாதங்கள் சொற்போர்கள் நடப்பதை போல தற்பொழுது இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அரசியல் ஆலோசகர்களுக்கிடையே வந்து பெரிய போட்டி ஏற்பட்டு விட்டது. ஜான் ஆரோக்கியசாமியா நீங்கள் அங்கே இருக்கியா, நீ விஜய்கிட்ட நீ இது வரைக்கும் கொடுத்ததெல்லாம் நீங்கள் ஆலோசனைகளை செல்லில் பார்த்தீங்களா என்று ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பகிரங்கமாகவே சவால் விடுகிறார். எனவே நீங்கள் விஜய் ஸ்ட்ராட்டஜி தவறு, பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு, இதை ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டா விஜய் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றார். இப்போ ஜான் ஆரோக்கிய ஜான் ஆரோக்கியசாமி வெர்சஸ் ரவீந்திரன் துரைசாமி அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ இப்போ சுனில் வெர்சஸ் வந்து பிரசாந்த் கிஷோர், இப்போ வந்து ராபின் சர்மா வெர்சஸ் பிரசாந்த் கிஷோர், அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கட்சிகளுமே அவர்களுக்கான இந்த அரசியல் ஆலோசகர்களை களமிறக்கியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த பத்திரிகை ஊடகத்துறையில் இத்தனை ஆண்டு காலம், இருபத்தேழு ஆண்டு காலம் இருந்திருக்கிறோம். இவர்களெல்லாம் வருவதற்கு முன்பாகவே முதன் முதலாக நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் பதிவு செய்திருக்க, குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜெயா தொலைக்காட்சியில் ஒரு குழு கே பி சுனில் அவர்கள் தலைமையில் இறங்குச்சு. அவர் வந்து இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி பத்திரிகைகளெல்லாம், அவுட்லுக் பத்திரிகைகளெல்லாம் பணியாற்றியவர், ஒரு சிறந்த ஒரு ஒரு பத்திரிகையாளர். ஸோ அவருடைய தலைமையில் வந்து மகேந்திரன் அவர்கள் இருந்தாங்க, அப்புறம் ராம் அவர்கள்லாம் இருந்தாங்க. இந்த ஒரு குழு தான் வந்து அன்றைக்கி ஜெயா டிவிக்கு வந்து ஜெயா தொலைக்காட்சியில் ஊடகத்துக்குள்ளே இறங்குச்சு. அது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு அவ்வாறு செய்த ஊடகங்கள் மிகவும் குறைவுன்னே சொல்லலாம், அல்லது இல்லை என்றே சொல்லலாம். ஏன்னா சன் நியூஸ் மட்டும்தான் அப்போ பெருசாக இருந்து, ராஜ் நியூஸ் இருந்துச்சு, அவங்க பெருசாக பண்ணல. தொண்ணூற்றி தொண்ணூத்தாறில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த வளர்ப்பு மகன் திருமணம் உள்ள திருமணம் உள்ளிட்ட பல தவறுகளை செய்தால் தொண்ணூத்தாறில் ஆட்சி பறிபோனது அப்படிங்கிறது தெரியும். மீண்டும் தொண்ணூத்தாறுக்கு பிறகு அவர் அரசியல் வாழ்க்கை இருக்காது என்ற நிலை ஏற்பட்ட போது தொண்ணூற்றி ஒன்பதில் தொடங்கப்பட்ட ஜெயா தொலைக்காட்சியும் அங்கே தமிழ்நாடு முழுவதும் இருந்த செய்தியாளர்களும் அந்த செய்திக்குழு வந்து பார்த்திங்கன்னா இன்று பிரசாந்த் கிஷோர், ராபின் சர்மா, ரவீந்திரன் துரைசாமி, ஆரோக்கியசாமி, அதே போல் ஐயநாதன் போன்றவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பேசக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, இந்த வகுக்கக்கூடிய அரசியல் வியூகங்கள் எல்லாம் அன்னைக்கு இந்த ஜெயா தொலைக்காட்சியினுடைய செய்தி பிரிவு வந்து வகுத்தது. அப்போது வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குது, எங்கே வந்து கவுண்டர் கொடுக்கணும், திமுகவிற்கும் சன் நியூஸுக்கும் எப்படிப்பட்ட செய்திகளை வந்து அவர்கள் கவுண்டராக வெளியிடணும் என்றெல்லாம் திட்டமிட்டு ஒரு பெரிய வந்து ஒரு திட்டத்தை வகுத்து தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்குள்ளாகவே கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாகவே மீண்டும் வந்து செல்வி ஜெயலலிதா ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கு செயல்பட்டது ஜெயா தொலைக்காட்சி. இது ஏதோ நான் வந்து அந்த அணியில் அப்பொழுது இருந்ததாக பெருமைக்காக சொல்லவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்றில் வெற்றி பெற்ற செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல் முதலாக முதலமைச்சருக்கான கையெழுத்தை தலைமைச் செயலகத்தில் உள்ள முதலமைச்சருடைய அறையில் கையெழுத்திட்டு விட்டு அவர் சந்தித்த, அவர் வந்து கூட்டிய முதல் கூட்டம் ஜெயா தொலைக்காட்சியினுடைய செய்தி பிரிவினரை தான். செய்தி பிரிவினருடைய அனைத்து பணியாளர்களையும் அழைத்து அவர் சொன்னது இதுதான்: தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் சில தவறுகள் நடந்துச்சு, நாங்கள் மறுக்கலை, ஆனால் அதே வேளை நாங்கள் செஞ்ச நன்மை எதுவுமே மக்களுக்கு போய் சேரல, எல்லாமே எதிர்மறையான செய்திகளாக தான் போச்சு. ஏன்னா எங்கள் தரப்பில் வந்து பத்திரிகைகளோ பத்திரிகை அதே போல் ஊடகங்களோ இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஜெயா தொலைக்காட்சி வந்ததுக்கு பிறகு தான் அத்தனை தகவல்களும் உண்மையான தகவலாம் மக்களுக்கு போய் தற்பொழுது நான் இங்கே வந்து இந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறேன், அதற்காக உங்களுக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் அழைத்தேன் என்று அவரே கூறினார். எனவே இது வந்து இதை விட உங்களுக்கு சான்றிதழ் நீங்கள் வந்து வேறு யாரும் தேவையில்லை. ஸோ அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் அதன் பிறகு ஒவ்வொருத்தரும் நாங்கள் ஒரு ஒரு எம்எல்ஏ பக்கம் போய் நின்று அண்ணா இந்த தேர்தல் எப்படி பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறது, ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டுக்கு எம்பி கேண்டிடேட்டுக்கு தனிப்பட்ட முறையில் பத்திரிகையாளர்கள் போய் சில ஆலோசனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நண்பர்கள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனாக மாறிவிட்டது. இதில் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ஐபேக் வந்து ரொம்ப ப பிரபலமானதுக்கு காரணம் என்னென்னா, அவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தேர்தலில் முதல்ல நின்றார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்களுக்கு போய் பணியாற்றி கொடுத்திருக்கிறார், ராகுல் காந்திக்கு பணியாற்றி கொடுத்திருக்கிறார், நிதிஷ்குமாருக்கு வந்து பணியாற்றி கொடுத்திருக்கிறார். அதே போல் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுகவிற்கு பணியாற்றினார் நினைக்கிறேன், சுனில் பணியாற்றினார். ஆனால் பி கே பணியாற்றினாரா எனக்கு நினைவில்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பல இடங்களுக்கு பணியாற்றியிருக்கார். ஆனால் இந்த பிரசாந்த் கிஷோருடைய அவருடைய வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஓடுகிற குதிரை மேல் தான் ஏறி இருக்காரே தவிர சண்டி குதிரை மேல் அவரால் ஏறி வெற்றி பெற முடியவில்லை. எடுத்துக்காட்டாக ராகுல் காந்தியை அவர் வந்து ஒரு பிரதமராக ஆக்கவே முடியல. அதே போல அவர் வந்து யார் வெற்றி பெறுவார்களோ, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த குதிரை மேலே தான் அவர் வந்து தொடர்ந்து வந்து சவாரி செய்திருக்கிறார். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பொழுது விஜய் வந்து எடுத்திருக்கார். விஜய் எடுத்தோன்னே அவரே வந்து அறிக்கை கொடுத்துட்டார், பதினஞ்சு விழுக்காடு தான் இங்கே வாக்குகள் இருக்குன்னு. ஸோ அதை தாண்டி வந்து இப்போ என்னென்னா விஜயை வந்து பொசிஷனிங் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க அரசியலில். அரசியலில் வந்து ஒரு நிலைநிறுத்துவது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒரு இந்த பொசிஷனிங் வந்து இந்த ஈவே ராமசாமி இவர்களை பற்றி விமர்சனத்தில் இந்த இந்த வாத விவாதங்களில் அவர் அதே போல் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசினுடைய தவறுகள், பிழைகள், குறைகள் இவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி மக்கள் பிரச்சனைகளுக்காக கூட நின்று நின்று இப்போ திமுக வெர்சஸ் நாம் தமிழர், அதே போல் ஸ்டாலின் வெர்சஸ் சீமான் என்கிற நிலையை அவர் கொண்டு வந்துட்டார். ஆனால் இதை வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்களோ அல்லது உதயநிதி ஐயா அவர்களோ வெளிப்படையாக அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க. என்ன காரணம்னா அவர் பெயரையே சொல்ல மாட்டோம், ஆனால் அவர்களெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து உதிரிகள் என்றெல்லாம் சொல்லி உசுப்பேத்துகிறார்கள் இந்த பக்கம். இவர் வந்து மீண்டும் அங்கே போய் நிற்கிறார். காரணம் என்ன, அதிமுக தான் நீங்கள் வந்து வலிமையாக இப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்திருக்கணும். ஆனால் கடந்த ஒன்றா ஒன்றரை ஆண்டு காலமாக மக்கள் பிரச்சனைக்கு அதிகமாக நீங்கள் வந்து குரல் கொடுத்து அன்றாடம் போய் நிற்பது வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய த தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களாக இருக்காங்க. அப்போ இப்போ கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை வந்து இழுக்கிறார்கள் திமுக திமுகவினர். ஆனால் அதிமுகவுக்குள்ள கூடிய உட்கட்சி பிரச்சனை, அவர்களுக்கான இந்த இரட்டை இலை பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் காரணமாக அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பொழுது வந்து ஒரு வலிமையாக அன்றாடம் எதிர்த்திருக்கக்கூடிய ஒரு களப்பணியாற்றக்கூடிய ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை. மாறாக அவருடைய பணி வேறு ஏதோ பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இனிமேல் அதை தொடங்கலாம். ஆனால் இப்பொழுது காலம் மிக குறைவாக இருக்கிறது. ஆக மக்கள் நோக்கி மக்கள் பிரச்சனைகள் ஏராளமான அளவு இந்த தடவை திமுக ஆட்சியில் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. அவர்கள் நலத்திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த நலத்திட்டங்களெல்லாம் தாண்டி வந்து அதிக அளவில் குறைகள் இருக்கின்றன, மக்கள் மக்கள் அவதிக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது இருக்கிறது. இதற்கெல்லாம் சீமான் அவர்கள் வந்து கடுமையாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஆனால் அந்த குரலெல்லாம் விடுபடாமல் அவர் பேசக்கூடிய ஏதாவது ஒன்றை அன்றாடம் வந்து திமுக ஆதரவு ஊடகங்கள் வந்து ட்ரெண்டிங் ஆக்குறது. ஒரு சிறு அவர் பேசியது வந்து எடுத்துக்காட்டாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் மாதிரி இத்தனை ஆலோசகர்களை மூன்று ஆலோசகர்களை வச்சு அவர் வந்து விஜய் வந்து செலவு பண்ணிட்டு இருக்காரு, இது வந்து பணக்கொழுப்பு தானே அப்படின்னு சொன்னோன்னே விஜயை பார்த்து பணக்கொழுப்பு மிக்கவர் அப்படின்னு உடனே மாற்றி விடுறது. ஸோ அதை நோக்கிய வாத விவாதங்கள் போகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் எப்பொழுதுமே அரசியலில் வந்து ஏதாவது ஒரு பற்ற வச்சுட்டு போயிடுவார், அது ரெண்டு மூணு நாளைக்கு அது பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறத அது கரெக்டாக வந்து இந்த ஊடகத்தை கையாளக்கூடிய எப்பொழுதுமே பேசுபொருளாக வைத்திருக்கக்கூடிய அந்த உத்தியை வந்து மிகச்சரியாக கையாண்டு கொண்டிருக்காருன்னு பார்ப்போம் பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்ததுக்கு பிறகு அவர் பதினைந்துலேருந்து இருபது விழுக்காடு, பதினைந்துலேருந்து பதினாறு விழுக்காடு சொல்லிட்டார் இல்லைங்களா. இதன் பிறகும் வந்து இன்னும் களத்துக்கு வராமல் இருக்காங்க. ஆக இப்போதான் முதன் முதலாக தமக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்கிறது என்றே வந்து உத்தேசித்திருக்கார். உத்தேசம்தான் பிரசாந்த் கிஷோர் வந்து எடுத்த அந்த க கருத்து கணிப்பு என்பது உத்தேசம்தான். என்ன காரணம்னா, எடுத்த உடனே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயினுடைய ரசிகர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா பதினஞ்சில் அவங்க நூறு விழுக்காடு வாக்குகள் கூட கிடைக்கும் ரசிகர்கள்ட்ட மட்டும் கேட்டால். ஆனால் எல்லோரிடமும் கேட்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய அதே மனநிலை வந்து தேர்தல் நேரத்தில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. களத்திற்கே வராத விஜய் அவர்களுக்கு அவர் வந்து களப்பணியாற்றாத, மக்கள் போ மக்களுக்காக நின்று போராடாத அந்த ஒரு தன்மை இருக்கும் பொழுது அது உடனே வாக்குகளாக மாறுமான்னு சொல்ல முடியாது. முதலில் களத்திற்கு வர வேண்டும், மக்களோடு மக்களாக நிற்க வேண்டும், மக்கள் மனு கொடுக்க வேண்டும், அந்த அடிப்படையில் அவர்களுக்கு அதற்காக குரல் கொடுக்க வேண்டும், அதற்கு தீர்வு கிடைக்க வேண்டும். இப்படியெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கின்றன களப்பணியில். எனவே களப்பணியே ஆற்றாமல் இப்பொழுதுதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிர்வாகிகளை நியமித்துக் கொண்டு அதற்கு பிறகு இப்பொழுது வந்து தமக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்கிறது என்று வந்து ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதன் பிறகு இப்பொழுது தான் அடுத்ததாக அவர் வியூகங்களை அமைக்கிறார்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில தான் சீமான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா முழு வீச்சோடு வேகத்தோடு தேர்தல் பணியில் போயிட்டுருக்காரு. அதனால் இப்போ என்னென்னா ஒரு உசுப்பேத்தி விட்டுருக்காரு அவர். இதெல்லாம் பணக்கொழுப்பு தானே, உசுப்பேத்தி உடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் நீங்கள் வந்து விஜயினுடைய தோழர்கள் சமூக ஊடகங்கள்லையும் அதே போல் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் சமூக ஊடகங்கள்லையும் நேருக்கு நேராக வந்து இன்று போல இந்த பணக்கொழுப்பு என்கிற அதற்கு பிறகு வந்து அவர்கள் மோதிக்கொண்டது போல இதற்கு முன்னதாக இல்லை. அப்போ இதற்கு முன்னதாக இருந்த இந்த வியூகம் அமைப்பாளர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது போன்று ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை, குறிப்பாக அரசியல் கட்சிகளுக்கிடையே எழக்கூடிய வாத விவாதங்களை எடுத்து ஒரு பேசுபொருளாக ஆக்கவே இல்லை. அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்த உடனே இன்று வந்து சீமான் ஒரு உசுப்பு உசுப்பேத்தி விடுகிறார். உடனே வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பெரிய ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாக ஒரு சூடான வாத விவாதங்களாக சமூக ஊடகங்களில் இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கிடையில் வந்து என்னென்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கார், நமக்கு பதினைந்து விழுக்காடு இருக்குது என்கிற ஒரு உற்சாகத்தை வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது உத்தேசம்தான். ஏனென்றால் எடுத்த உடனே பதினைந்து விழுக்காடு வாக்குகள் வந்து கிடைத்துவிடும் அப்படிங்கிறது வந்து அதுவும் வந்து எல்லோருமே ரசிகர்களாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த ரசிகர்கள் எல்லா கட்சியிலுமே இருப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலும் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க, அதிமுகவிலும் இருப்பாங்க, திமுகவிலும் இருப்பாங்க, விசிகாவிலும் இருக்காங்க. ஆக இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கும்போது இதெல்லாம் நாளைக்கு வாக்குகளாக மாறுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இப்போதைக்கு இன்று எடுத்த இந்த கருத்து கணிப்பின்படி பதினைந்துலேருந்து பதினாறு விழுக்காடு என்று சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா சர்வே எடுத்து கொடுத்துட்டாங்களா, ஸோ இனிமேல் நீங்கள் என்ன பிரச்சனை இன்றைக்கி பேசணும், நீங்கள் அப்புறம் வந்து எந்தெந்த பிரச்சனையை ட்ரெண்டிங் ஆக்கணும், அப்புறம் சோஷியல் மீடியாவில் எதை ட்ரெண்டிங் ஆக்கணும், ஆப்போசிட் பார்ட்டி யாரை வந்து இப்போ அட்டாக் பண்ணணும் இப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. எனவே இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் வந்து இந்த அரசியல் களம், குறிப்பாக சமூக ஊடகத்தில் அரசியல் களம் வந்து சூடான வாத விவாதங்களை நோக்கி செல்லும்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் தவெக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர், அப்புறம் அதிமுக. ஸோ கிட்டத்தட்ட இப்போ யார் யார் மோதிக்க போகிறாங்க, யார் யார் அணி சேர போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் தான் சுவாரஸ்யமான அரசியல் திருப்பங்களாக இருக்க போகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி பார்த்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே உற்று நோக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு வந்து அரசியல் களமாக நிச்சயமாக இருக்கும். அது மக்களுக்கும் ஒட்டுமொத்த உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் உற்று நோக்கக்கூடிய ஒரு அரசியல் களமாக இருக்கும். இதில் மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணக்கூடியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்றாகிவிட்டது, நாம் தமிழர் என்றாகிவிட்டது. அடுத்தது இப்போ தவெக உள்ளே வர்றாங்க. இப்போ அதிமுக வந்து அவர்கள் இன்னும் ஃபார்முக்கு வராமல் இருக்காங்க. அவர்களும் வந்ததுக்கு பிறகு இந்த அரசியல் களம் களை கட்டும். இதற்கிடையில் பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாரு, அதனாலேயே வந்து விஜய் வெற்றி பெற்று விடுவார் அப்படிங்கிறது மிக மிக தவறான கற்பனை. அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே சொன்னதை போல ராகுல் காந்தியை அவர் எவ்வளவு செஞ்சும் முயற்சி பண்ண முடியல. அதே போல் தான் வந்து தன்னை வந்து அவருடைய அரசியல் கட்சியாக அவர் இருந்து கொண்டு போட்டியிட்ட போது கூட உல எல்லாத்துக்கும் ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறவங்க தமக்கு வராது. ஆனால் விஜயிடம் உள்ள அந்த வந்து ஒரு ஹீரோயிசம் அவர் இருக்கக்கூடிய அதை வந்து எப்படி முதலீடாக மாற்றலாம் அப்படின்னு வந்து பார்த்தா உத்தேசமாகவே இப்போ பதினஞ்சு விழுக்காடு தான் சொல்லியிருக்கார். அப்படின்னா உண்மையிலேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு விழுக்காட்டும் குறைவாகத்தான் உண்மையான வாக்குகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.